அப்பா ரெண்டு செட்டா? இன்னொரு தவளாரு. சரி சரி. என்ன நாசரம்? சரி, தாத்தாவா? சரி, போட்டு தாக்குங்க. பத்திரம் வந்து நான் கூட்டிகிட்டு வந்தேன். காலையில் வந்தேன் 10:30 மணிக்கு, 11:15க்கு வந்தேன் அங்கே. அப்புறம் வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்துட்டோம். 2 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம். 2 மணிக்கு வந்து இப்போ தான் சாமியெல்லாம் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. நான் ஆரம்பிக்கலை, மழை உணர்த்திக்கிட்டு கிடக்குது. ஆமாம், கலாமாமணி பஜ்ஜி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. பேசு பேசு.
ஹலோ, என்ன இருக்கிறேங்க? ஆ,
பஜ்ஜி சாப்பிட்றாரு.
என்ன செட்டு தவிர என்ன பண்ணுறது இன்னைக்கு? அப்புறம் கும்பாபிஷேகத்துக்கு வேணுமில்லன்னு பிடிச்சேன். ஆமாங்க. ஆ, வந்தார் வந்தார். ஆ சரிங்க. இந்தா, யார் பேசுறது?
அப்புறம் இருப்பா, காலையில் முகூர்த்தம். அப்புறம் அந்த கச்சேரி என்னாச்சு? ஒன்றும் தகவல் வரலையா? அப்புறம் இவங்கெல்லாம் எங்கே போயிருக்காங்க? நம்ம செட்டாளுங்களா? ஏன்? ஆமாப்பா, நானே 2 தடவை போட்டேன், சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் இவன் பங்கார போட்டேன். ஆ ஆ ஆஹா. இப்போ நாகராஜ் வந்துட்டானல்ல? எத்தனை மணிக்கு வந்தானா?
சாப்பிடுங்க.
ம். அவன் பங்காருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா 1:30 மணிக்கு. ஆ சரி சரி சரி. இப்போ இவன் எங்கே வாசிக்கிறாங்க பங்காரு அவனும்? சரி சரி. அப்பா முசிறி போயிட்டார். சரி, அதெல்லாம் வேணாம், அவராக போகணும். நான் இல்லை இல்லை, பரவாயில்ல விடுங்க. வாசிக்க போகிறோம், வாசிக்க போகிறோம்.
யார் பேசுனது?
ஜோதி மகன்பா வயலூர்ல இருக்கிறான்.
வயலூர் இல்லையா? அங்கேயே போயிருக்காப்புல நிற்கும். ஆ இந்த சாப்பிடு,
அவனும் ஊதுறானா,
வயலூர் வா
எடுத்து சாப்பிடு சாப்பிடு.
அவனும் ஊதுறான்,
இழுத்தறிவா கடன் ஆகிறதாகட்டும்.
ஆ
அவனும் ஊதுறானா.
அதுக்கு என்ன வேலை?
உங்களுக்கு ஏன்னா அவனும் ஊதுறான்.
பஜ்ஜிக்கு எனக்கு வேண்டாம்.
அவன்
ராத்திரி பட்டாவும்
அவன் ரெடி ஆகிட்டான். பள்ளிக்கூடத்தில் போய் கற்றுக்கிட்டான். வீட்லேயும் சொல்லி கொடுத்தாங்க, சொல்லி கொடுத்தாரு.
உள்ள மட்டும் பீடி பற்ற வச்சிடாத, கவனம் உட்கார வச்சு போடுவாங்க. ஆமாம், உள்ள கிள்ள பற்ற வச்சிடாத சாமி, அப்புறம் கை கட்டி நிற்கிற மாதிரி ஆயிரும்.
ஐயோ
அதை பார்த்துக்க, நாட்டு கவுண்டங்க சும்மா அடி வாங்கிக்குவாங்க.
அடி வாங்கணும். ஐயோ
அதை பார்த்துக்க, இதை பண்ணிவிடாத, வெளியே போயிரு, வெளியே போயிரு, உள்ளே பற்ற வச்சு.
வெளியில்னாச்சும் பரவாயில்ல பரவாயில்ல. ஆமாம் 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 ஆமாம். காடு.
ஆ கிருபா வயலூருக்கு போயிட்டார். செல்வம் ஒரு தவள், இன்னொரு ஒசூர் தவள் ஒன்று, ரெண்டு சிட்டு அங்கே வயலூர்.
யாரு கிடங்கோக்கிற ஐயா?
கொட்டப்பாக்கு வெத்தலை பாக்கு போகிறாருல செல்வம், திருச்சி மலைக்கோட்டை செல்வம். எல்லாம் அந்த ஐயருக்கு விட்டது தாங்க. புதுசாக நம்ம இப்படி இந்த ஐயருங்க தான் லாய்க்கி நேரம்லாம் ஆரம்பிச்சிருவாங்க.
யாரு?
இவன் இதுக்கு
அன்பான பக்த கோடிகளுக்கு ஒரு அறிவிப்பு. அன்னதானம் ரெடியாக இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பக்த கோடிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. அன்னதானம் ரெடியாக இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உண்ண வேண்டியதானேங்க, வேண்டியதானே சாப்பிட்றங்க அப்படின்னு சொல்லாமல சிறப்புக்கு வேண்டும்னா என்ன அர்த்தம்? அன்னதானம் ரெடி ஆயிடுச்சு, போய் எல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லலாம்.
அழகிய கவுண்டம்பாளையம் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு அறிவிப்பு.
ஏங்க
முளைப்பாரி எடுக்கும் நிகழ்வானது அழகிய கவுண்டம்பாளையம் மாரியம்மன் கோயிலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட இருப்பதால் முளைப்பாரி எடுக்கும் பக்த கோடிகள் கோவிலுக்கு உடனடியாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எப்படியோ கொஞ்சம் நேரம் முன்ன
ஆத்தாலே ஆற்றுக்கு போய்
முளைப்பாரி எடுக்கும் பக்த கொடிகள் அழகிய கவுண்டம்பாளையம் மாரியம்மன் கோயிலுக்கு உடனடியாக
இங்கே வச்சுருந்தாங்க.
என்னண்ணே
வந்து சேருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லுங்க
என்ன என்ன
சொல்லுங்க.
போய் என்ன ஆ
சரி, நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி வந்துடுற முடியுங்க. சரி,
மழையே வரலன்னு வச்சுக்க, நீ அடக்க முடியாது.
நாங்கள் இங்கே ஈரோட்டில் வாசிக்கிறோங்க.
அதான் கூப்பிடுவோம், நீ எதுக்கு வந்தேன்பாங்க.
முகூர்த்தம் 7:30 9ங்க.
ஊர் அப்படி.
அது முடிச்சுட்டு தான் வரணும். ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க, அதெல்லாம் குயிக்காக பார்த்து தான் பண்ணிட்டு வரணுங்க. ஆ சரி.
ஜோதிக்கிட்ட அடிக்கடி வருவாரா? ஆ
ஆவணியில் எல்லா தேதியும் வாய்ச்சார். ஆவணி மாதம் எல்லா தேதியும் வாய்ச்சார்.
இல்லை அங்கேயும் கிராக்கி இருக்குமா?
ஆணியில் வாய்ச்சார், ஆவணியில் வாய்ச்சார்.
இல்லை
அவர் கரூர் செட்டு, அவர் பெரிய நாயனுமே
தெரியுமாப்பா, அங்கேயே இருக்கிறதா இல்லை வருவாரா?
கரூர்லேருந்து வருவார், வண்டியில் போவார், வண்டியில் வருவார். இப்போ ஆமாம், எக்ஸரில் வருவார், போயிடுவார்.
வண்டியிலேயேவா? ஆ
இப்போ சைலன்சர் சுட்டதுனால வண்டியில் போவேணாங்கிறாங்க பசங்க. மலேசியா பையன், ஒரு பையன் ஃபஸ்ட் கிளாஸாக நாயனம் மலேசியா போகிறாரு வர்றாரு.
யாரு?
உங்கள் பையன்
ஆ அதானே கேட்டேன்.
நல்லா வாசிக்கிறது. கரூர்லேயே ஒரு நாயன், பெரிய நாயன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். நல்லா வாசிக்கலைன்னா மலேசியாவுக்கு என்ன வேலை? ஆ
என்ன பேர்? என்ன? ஆ நவநீதன்.
நவநீதன், நவநீத கிருஷ்ணன்.
ஜோதியே சொல்லிட்டார். ஜோதி
ஆ
நான் என்ன பார்த்ததில்ல. வா சுவாமி, நமஸ்காரம். காஃபி சாப்பிட்டாலா? காஃபி சாப்பிட்டாலா? அங்கே தான் போகணும். சாமி தலைவாணி, விநாயகர் தலைவாணி,
எல்லாம் போயிடலாம்.
பெட்ஷீட்டு தலைவாணி.
குடம் கிடங்கு தலைவாணி பெட்ஷீட்டு கிட்ஷீட்டு எல்லாம்.
போயிட்டு போகுது ஆண்டவன்.
ஒன்றும் இதெல்லாம் இல்லை, மந்திரம்லாம் இல்லை, சும்மா அதுதான் நடக்கணும் இன்னைக்கு.
ஆ ஆ
அதுதான் இது அங்கே போய் பாலாலய கோயிலில் போய் சாமி இது பண்ணி கலசத்தை கொண்டாந்து வச்சு இங்கே ஒரு அரை மணி நேரம் ஹோமம் பண்ணி குண்டத்தை பொறுத்துனா தீர்ந்துது. இதை கலசத்தை ரெடி பண்ணி அங்கே போய் ஹோமம் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தை பண்ணி அப்புறம் இதுக்கெல்லாம் மருந்து சேர்த்துருவாங்க.
இதா நேற்றே தீர்த்த குடம் போய் கொண்டு வந்துட்டாங்க.
தீர்த்த குடம் வந்துருச்சு, பாலி வந்துருச்சு.
முளைப்பாரி நேற்றே வந்துடுது. இங்கே வச்சுருந்தாங்க. காலையில் கொண்டு போய் அங்கே வச்சாங்க. நேற்று வச்சுட்டு சேர்த்தோம்னா அப்படியே யாகசாலையில் வைக்க வேண்டியதானே.
இங்கேயே ஒரு சுற்று கொண்டாந்து வச்சிடலாம்லப்பா.
இப்போ மறுபடியும் அங்கே போயிருக்காங்கப்பா மாரியா கோயிலுக்கு.
அதுதான் அங்கே போயிருக்காங்க.
அது என்ன வேலை சொல்லி பார்க்கலாம்.
இது போட்டிருக்காங்க.
அது வேணா அப்புறம்
அதாவது மழை இல்லைன்னா இன்னும் கூட போடலாம், தப்பு இல்லை.
ம்.
ஐயா வையப்பு மலை எங்கே இருக்குது, தென்னை மரத்து பாளையம் எங்கே இருக்குது? வையப்பு மலைக்கு தென்னை மரத்து பாளையம் அன்னமார் சாமி கோயில் கும்பாபிஷேகம் இல்லை. வையப்பு மலை பிள்ளா கோயிலில் வந்து எங்கிட்ட 1000 ரூபாய்க்கு கொடுத்து எல்லாம் ஜாமானை வாங்கி பண்ணி கொடுன்ட்டாங்க. குதிரை, யானை,
ஆ ஆ
ஐயப்ப மலை.
மாடு எல்லாம் வந்துருச்சு. ஒரு 20 டெம்போ கும்பல் சும்மா ஏக தடப்புடலாக வருது.
ஐயப்ப மலை.
சும்மா தீர்த்த குடம்லாம் வகலது குறைஞ்சது 200 குடம் இருக்கும். எல்லாம் இங்கே துண்டு தூக்கி தலை மேலே வச்சுட்டு குதிரை, மாடு, யானை, பம்பை ட்ரம் செட்டு, பம்பை 4 ட்ரம் செட்டு எல்லாம் இங்கேருந்து அடித்து நொறுக்கிட்டு போகிறான் என் தென்னை மரத்து பாளையம்.
அது 3 மைல் சேரும் நம்ம ஊர் தாண்டி. அது இதுக்கு போகிறோம்ல பௌர்ணமிக்கு, அந்த ஒரு
2 மைல் சேரும். மெயின் ரோட்டில் போய் உள்ளே போய் போகணும், நேராக மரப்பறைக்கு பக்கமாக போகணும்.
ஐயப்ப மலை.
மரப்பறையாக தான் அப்புறம் பக்கம்
மரப்பறையே தான், மரப்பறைக்கு உள்ள ஒரு
அந்த டர்னு கிளம்புறோம்ல கோயிலுக்கு, அதிலேருந்து இப்படி
ஒரு பர்லாங் சேரும். அது வந்து ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் பண்டிகை. இந்த ஆனி வருஷம் வருஷம் அது பண்டிகை. ஆனி மாதம், ஆனி மாதத்தில் 30 வருஷம் பயங்கரமாக நடக்கும். குறைஞ்சது பன்னி மட்டும் குறைஞ்ச 500 பன்னி வெட்டுவாங்க. அதான் நாடார். சின்ன அண்ணன், பெரிய அண்ணன், அண்ணன்மார் இதெல்லாம் பூரா வீரப்பூர் சாமி தான்.
பசங்க எத்தனை? ஒரே பையனா? இன்னொன்று
அதெல்லாம்
இது கார் மெக்கானிக்கு
எல்லாம் பூரா நாடாருங்க.
கார் மெக்கானிக் இங்கேயே.
வலுப்பும் எல்லாம் வசதி
கரூர்லையே
ஆ கரூர்லேயே.
நாடார்.
எல்லாம் பாட்டில் நிறைய வச்சுக்கிட்டு விடிய விடிய
ரெண்டும் கல்யாணம் ஆகிடுதா? ஆ
நாடார்.
குடிச்சுட்டு விடிய காலம்
ஆகல,
ஒன்று கூட இல்லையா?
பன்னி குத்தி ஆடு வெட்டி
ஒன்றும் அமைய மாட்டேங்குது, ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
ஆ
சமைச்சு செய்கிறவன் அங்கேயே செய்கிறவன் செய்வான்,
அடா. ஆ
எல்லாம் படிச்சுட்டு இருக்காரு, எல்லாம் படிக்குது.
போகிறவன் போயிடுவான்.
இது ஏமி மைக்கா? மைக்கா?
பாடிட்டே ஆடுங்க. ஆட்டம் ஒரு ஆட்டம் போட்டு போலாம். நேரம் மணி 3 ஆயிடுச்சு.
வம்சமம்மா வந்தோம் அம்மா.
ஆடுங்க.